ஜெசபெல் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் அன்பும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. இன்றைய நாளிலே ஆண்டவர் திருப்பாடல் ஆசிரியர் மூலமாக அடைக்கலத்தின் பாதுகாப்பின் தன்மையை ஆண்டவர் எங்களுக்கு எடுத்துரைக்கின்றார். திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகின்றார், ஆண்டவரே உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்தேன். ஆண்டவரே உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்தேன். ஆண்டவருடைய அடைக்கலத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்கு சென்றாலும், எப்படி வாழ்ந்தாலும், என்ன செயற்பாடுகளை செய்தாலும் அங்கே ஆண்டவருடைய இறை பராமரிப்பும் ஆண்டவருடைய ஆளுகையும் பிரசன்னமும் அவருடைய இறை பராமரிப்பும் எங்களுக்கு நிறைவாக இருக்கின்றன. இந்த விசுவாசத்திலே எங்களுடைய வாழ்க்கை வளர்க்கப்பட வேண்டும். தவக்காலத்திலே நாங்கள் ஆண்டவருடைய அருளோடும் ஆசீரோடும் நாங்கள் பயணிக்கின்ற ஒரு காலமாக இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு கணமும் ஆண்டவருடைய அடைக்கலத்திற்காக, ஆண்டவருடைய பாதுகாப்பிற்காக, ஆண்டவருடைய அன்பிற்காக, இறை இரக்கத்திற்காக நாங்கள் ஒவ்வொரு நாளும் இறை தந்தையை பார்த்து மன்றாடிக்கொண்டே இருக்க வேண்டும் என திருப்பாடல் ஆசிரியர் எங்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்றார். இன்றைய இந்த நாளிலே எங்களை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுத்து மன்றாடுவோம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவா, நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அடைக்கலத்தையும் உம்முடைய இறை பராமரிப்பையும் பிரசன்னத்தையும் ஆளுகையும் உணர்ந்து வாழ்ந்து உம்முடைய வழியை கண்டு அந்த வழியிலே நாங்கள் சென்று உமக்கு பணிபுரியும் நல்ல உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெற உம்முடைய அருளை எங்கள் மீது பொழிந்தருளும். ஆமென். அன்னை மரியாளுடைய பரிந்துரையோடு இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.